ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. ஆனால் இந்த ஆதரவு பத்தல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு வேறு என்னென்ன மாதிரி வீடியோஸ் போட்டிருக்கேன்றதை நீங்கள் செக் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா அற்புதமான ஒரு தானியத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இதை பற்றின எனக்கே சமீப காலத்தில் தான் தெரியும். ஸோ எனக்கு தெரிஞ்சதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். அதாவது buckwheatன்னு சொல்லக்கூடிய பாப்பரை, தமிழில் வந்து பாப்பரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தானியம். அந்த தானியம் எப்படி இருக்குனாக்கா முக்கோண வடிவத்தில் சோளம் இருக்குல்ல, சின்ன சோளம் இருக்குல்ல, இந்த பேர்ல் மில்லட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான அது ரவுண்டாக இருக்கும். வைரா இந்த தானியத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரிய வரலங்க. இப்போது சமீபத்தில் தான் எனக்கே அதை பற்றி தெரிய வந்தது. ஸோ உங்களோட நான் பகிர்ந்துக்கலான்ட்டு இந்த பதிவை போடுறேன். இந்த buckwheatன்னு சொல்லக்கூடிய இந்த பயிர் எப்படி பார்த்தீங்கன்னாக்கா மிக குறுகிய கால பயிர். அதாவது வந்து 70லேருந்து ஒரு 90 நாட்களுக்குள்ளே விளையக்கூடிய பயிர். ஆனால் நம்ம ஊரில் விளையுதா கிடையாது. ஏன்னா இதுக்கு வந்து அதிகப்படியான குளிர் பிரதேசம் தான் இதுக்கு செட் ஆகும். அதாவது நம்ம ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல் பிரதேஷ் அந்த மாதிரி இடங்கள்ல தான் இது வந்து விளையுது. உலகத்தில் வந்து ரஷ்யா தான் இது நம்பர் 1ல் இருக்குது உற்பத்தியில், அப்புறம் சைனா. ஏன்னா அந்த ரஷ்யாவில் வந்துட்டு இந்த buckwheatஐ வந்து அதிகப்படியாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. ரொட்டியிலேருந்து சூப் மாதிரி, நம்ம ஊரில் நம்ம உப்புமாலாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் அதில் வந்து பண்ணி அவங்க அதை சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம கோதுமை எப்படி யூஸ் பண்ணுறோம் அது மாதிரி. ஆனால் இது என்னன்னாக்கா இது glutenfree. இந்த gluten ஃப்ரீன்றது என்னன்னாக்கா இந்த பசையம் சொல்லக்கூடிய, இப்போ நம்ம கோதுமை மாவு பிணையும் போது நமக்கு வந்து ஒரு பசத்தன்மை இருக்கும் இல்லையா, அப்படியே ஒட்டிக்கும் இல்லையா. ஆனால் இதில் வந்து அப்படி ஒட்டாது. இப்போ நம்ம அரிசியை வந்து பிணையும் போது ஒட்டுதா? ஒட்டாது இல்லையா. அந்த மாதிரி தான் நம்ம ஊர் தானியங்கள் வந்து glutenfree தான் எல்லாமே. அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இந்த கோதுமையில் இருக்கக்கூடிய அந்த பசைத்தன்மை இதில் கிடையாது. அதனால் முக்கியமாக diabetic இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே அற்புதமான ஒரு தானியம் இது. ஆனால் விலை வந்து கொஞ்சம் ரொம்பவே அதிகம். நார்மலாக நம்ம வந்து இதை ஒரு கிலோ நம்ம கோதுமை 50-60 ரூபாய்க்கு நம்ம வாங்குறோம்னா இது 300 ரூபா அப்படி தான் ஆன்லைனில் விற்கிறாங்க. எல்லா நம்ம ஊர் சைடில் இருக்க கிடைக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்லலாம் இது கிடைக்காது. ஸோ இது வந்து ஆன்லைனில் தான் நானே வாங்குகிறேன். எனக்கு வந்து பவுடராகவே கிடைக்கிது. அதனால் நான் எனக்கு என்னோடய பட்ஜெட்டும் நான் பார்க்கணும்ல. அதனால் என்ன பண்ணணும், மாதத்துக்கு ஒரு பேக்கெட்டோ 2 பேக்கெட்டோ வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மற்ற மாவுகளோட நான் அதை வந்து மிக்ஸ் பண்ணிப்பேன். அதாவது பார்த்திங்கனாக்கா நம்பர் 1 கேழ்வரகு. diabetic இருக்கிறவங்களுக்கு கேழ்வரகு மாவு வந்து அற்புதமான ஒரு மாவு. அப்புறம் பார்த்திங்கன்னா சோள மாவு. சோள மாவுனா நீங்கள் இந்த சில்லி 65க்கெலாம் நம்ம வந்து டிப் பண்ணி போடுவோம், வெள்ளையாக இருக்குமே, அந்த சோளம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளாக இருக்கும். அந்த மஞ்சள் அந்த கலரோடு இருக்கக்கூடிய அந்த வந்து சோள மாவு தான் நம்ம இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுவும் glutenfree தான். ஸோ இந்த மூணு மாவுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. மூணுமே நான் வந்து ஈக்குவல் ரேஷியோவில் போட்டு ஒரு அடை மாதிரியோ இல்லை நம்ம வந்து எப்படி நமக்கு அதை செஞ்சு சாப்பிட முடிக்கும்னு தோணுதோ நம்ம அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஏன்னா இதில் ஒரு விஷயம் என்னன்னாக்கா அதை மெல்லிசாக நம்ம அதை திரட்ட முடியாது, ஏன்னா உடஞ்சிரும். ஸோ கொஞ்சம் கனமாக நம்ம அடை டைப்பில் தான் நம்ம ஊர் ஸ்டைல், நம்ம வாய்க்கு அப்படி தானே உணர்த்தியாக கேட்கும். மேலை நாடுகளை சாப்பிட்ற மாதிரி பிரெட் அந்த மாதிரிலாம் நமக்கு அது சரிப்பட்டு வராது. அதனால் நம்ம ஊர் ஸ்டைலே நம்ம இதை செஞ்சு சாப்பிடுவோம். அது எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். buckwheat டை பற்றி நம்ம இன்னும் சில விஷயங்களை கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த செடி எப்படி இருக்கும், அதனுடைய பூ எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இதில் மேற்படி இதில் என்ன நமக்கு சத்துக்கள் இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் சொல்கிறத விட நம்ம கூகுளில் நமக்கு கிடைக்கக்கூடிய மெசேஜை வந்து டேரெக்டாகவே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதை பாருங்கள். வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு முதல்ல பார்க்கலாம்.
முதன்மையான நம்மளுடைய ராகி மாவு, அடுத்தது இந்த buckwheat டுன்னு சொல்லக்கூடிய குட்டு ஃப்ளோ, அப்புறம் சோள மாவு. இது மூணு தான் நம்ம இப்போ இதில் ஆட் பண்ண போகிறோம். மூணும் ஈக்குவல் ரேஷியோவில் நான் இதில் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த மஞ்சள் கலர் மாவு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம், பழுத்த மிளகா, பச்சை மிளகா எது வேணால் போடலாம். எனக்கு இந்த பழுத்த மிளகானா ரொம்ப பிடிக்கும், அது ஒன்று போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன், கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இதை ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு சட்னி கிட்னி எதுவுமே தேவையில்லைங்க, சும்மா அதை சுட்டு அப்படியே வெறும் வாயிலே சாப்பிட்லாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கெட்டியாக பனைஞ்சிக்குங்க நம்ம அடை தட்டுறதுக்கு வாட்டமாக. வெறும் buckwheat மட்டுமே போட்டு செய்கிறதா இருந்தாலும் இதே ப்ராசஸ் தாங்க. ரொம்ப அருமையான டேஸ்ட் இருக்கும், வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், சட்டுன்னு பசிக்காது. ஸோ நமக்கு அதுதானே முக்கியமாக தேவை. கூடுமான வரையில் நான்ஸ்டிக்கை தவிர்த்துட்டு இந்த மாதிரி இரும்பு கல்லில் வந்து நம்ம இந்த மாதிரி அடையெல்லாம் சுட்டு சாப்பிடும்போது அதனுடைய ருசியும் வேறு லெவலில் இருக்கும், ஆரோக்கியத்துக்கும் நல்லது. இந்த buckwheat வந்து ஏப்ரல்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் தாங்க இந்த பயிர் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து அப்போ தான் கொஞ்சம் வெயில் இருக்கும். ரொம்பவும் இந்த உறைபனின்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்கள்லாம் இல்லாமல் நார்மலான அந்த பனி வந்து தான் இதுக்கு செட் ஆகும். ஏன்னா ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் உறைபனி ஸ்டார்ட் ஆகிடும் இல்லைங்களா, மார்ச் வரைக்கும் இருக்கும் இல்லையா. அதனால் இது வந்து ரொம்பவே குறுகிய கால பயிருன்றதுனால 90 நாளுக்குள்ளேயே இதனுடைய வெள்ளாமை முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் இது எந்த பயிருமே அங்கே குளிர்காலங்களில் வந்து பண்ண முடியாது. அதனால தான் இதனுடைய விலையும் அதிகம், அதே சமயத்தில் இதனுடைய உற்பத்தியும் கம்மியாக இருக்குது நமக்கு. ஆனால் உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. விலையை பார்க்காம மருந்து மாத்திரையெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி தானிய வகைகளை வந்து சாப்பிட்றது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ அந்த மாதிரி ஏதாவது சேர்த்து பிள்ளைங்களுக்கு நல்லா முருகலாக சுட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம இந்த buckwheat டை வந்து சப்பாத்தி மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா கொஞ்சம் கூட நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ரொட்டி டைப்பில் நம்ம வந்து இதை தட்டி அப்படியும் நம்ம சாப்பிட்லாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து நார்ச்சத்து, புரதச்சத்து இது ரெண்டுமே நமக்கு முக்கியம். அதுக்கு சிறந்த தானியம் இது.
இதுக்கு இட்லி பொடி, நேற்று வச்ச எறா தொக்கு, அப்புறம் முட்டுக்கடலை சட்னி காரமாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னங்க பார்த்தீங்களா, ஈஸியாக இருக்கா? டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் வந்து நம்ம அந்த முழுவதுமே நீங்கள் அந்த buckwheat போட்டு கூட நீங்கள் செய்யலாம். அது உங்கள் பட்ஜெட்டை பொறுத்து. அழகாக நீங்கள் அதில் வந்து சூப் ரெசிபி சாப்பிட்லாம். இல்லை முழுசாக தானியமே கிடைக்கிது நிறையா. நான் உங்களுக்கு வேணால் நான் அந்த மாவு அந்த தானியமாகவே உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வாங்கக்கூடிய லிங்க் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதில் வாங்குங்க. அதை வந்து அழகாக நீங்கள் வந்து ஒரு சோறு மாதிரி அதை வடிச்சிட்டு ஒரு சாலட் மாதிரி அதில் வெங்காயம், குக்கும்பர் இந்த மாதிரி எல்லாம் போட்டு கலந்து கூட நீங்கள் வந்து சாலட் மாதிரி சாப்பிட்லாம். இல்லை நம்ம ஊர் ஸ்டைலில் ஒரு உப்புமா மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா அதை சோறு மாதிரி வடிச்சிட்டு நீங்கள் வந்து அதை நம்ம கஞ்சி சாப்பிடுவோம் இல்லையா, பயிர் கஞ்சி அந்த மாதிரி, அது மாதிரி கூட நீங்கள் வச்சு இதை சாப்பிடலாம். ஏதோ ஒரு வகையில் நம்ம இதை வந்து சாப்பிடணுங்க. அவ்வளோதான் ஹெல்த்தியான ஒரு விஷயம். இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் கிடையவே கிடையாது. ஏன்னா diabetic வந்து முக்கியமாக வந்து மோஷன் பிரச்சனை தான் வரும். ஸோ இது வந்து சாப்பிடும்போது அந்த மலச்சிக்கல் பிரச்சனையே இருக்காது. இன்னொன்று நமக்கு ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது, அயன், கால்சியம், மெக்னீஷியம் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது நமக்கு. ஸோ நம்பர் 1 தானியங்களை எது சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா diabetic பார்த்தா இந்த buckwheat தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. மருந்து மாத்திரையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி ஆரோக்கியமான உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டு ஆரோக்கியமாக வாழ்வோம். ஏன்னா நம்ம ஹெல்த்து நம்ம கையில் தான் இருக்குது. கண்ணு பார்க்கும்போது வாய் டெம்ப்ட் ஆகும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா எனக்கு அப்படி தான் சில சமயத்தில் என்னதான் நான் என்ன நானே சமாதானப்படுத்திக்கிட்டாலும் எங்கேயாவது ஃபங்க்ஷன் பார்ட்டின்னு போகும்போது நம்மளையே அறியாவே பார்த்துக்கலாம் போ, 2 மாத்திரை போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம தோணும். ஆனால் அந்த மாதிரி வேண்டாம். ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோலாக இருந்துட்டோம்னாக்கா நம்மளுடைய நோயிலேருந்து விடுபடுறது இல்லை, அவஸ்தையிலேருந்து நம்ம விடுபடலாம் இல்லையா? நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னாக்கா சில ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை நம்ம வரணும். ஓகேங்களா? சரி, எப்பவும் போல் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. ஏன்னா நம்ம சேனலும் வளரணும் இல்லையா? வளர்த்து விடுங்கப்பா நம்ம சேனல். எப்பவும் போல் உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.